ஆ ஷேர் பண்ணி காமிங்க. ஸோ இதெல்லாம் வந்து பெரிய விஷயம். அவரோட இன்கம் வந்துட்டு ஷேர் பண்ணி காமிக்கிறது அப்படின்றது பெரிய விஷயம். ஸோ லோகநாத் சார் அவர் ஷேர் ஆப்ஷன் கொடுங்க, ஷேர் பண்ணி காமிக்கட்டும் அவரோட இன்கமை. ஷேர் பண்ணுங்க சார், ஷேர் பண்ணுங்க. ஸோ அடுத்து நம்மளோட இணைந்திருக்காரு ராமர் இணைந்திருக்காரு, எழில் இணைந்திருக்காங்க, காயத்ரி மேடம் இணைந்திருக்காங்க. சார் ஷேர் பண்ணுங்க, எஸ் ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் இணைந்திருக்காங்க, பாப்போம் யாருக்கு எந்த அளவுல வாய்ப்பு கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு. Okay super sir. Okay உங்களோட ரிவார்ட் பாருங்க. Wow, super
இது வரைக்கும் ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ரெண்டு டாலர் கிடைச்சிருக்கு.
super sir, super
active activation கெயின்ல தொள்ளாயிரம் டாலர் கிடைச்சிருக்கு.
சூப்பர் சார், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
டிரெக்ட் டிரெக்ட் குவான்டிபிகேஷன்ல மூவாயிரம் முன்னூத்தி பதினாறு டாலர் கிடைச்சிருக்கு.
Super super, right, okay, first class,
team team குவாலிஃபிகேஷன்ல அறுபத்தாறு டாலர் கிடைச்சிருக்கு. நாலு வகையான இன்கம் கிடைச்சு கொண்டிருக்கு ஒவ்வொரு நாளும்.
super
revenue revenue நாங்க டாலரை வச்சுக்கிட்டு நாங்க ஏர்ன் பண்றது அது வேற.
ஆமா,
Activation, direct quantification, team quantification, அப்ப நாலு வகையான இன்கம் டெய்லி வந்து கொண்டிருக்கு. அதான் இதுல ஸ்பெஷல்.
super sir,
அன்பு சார் சொன்ன எல்லாமே நூத்துக்கு நூறு உண்மை, அதுல எந்த மாற்றமும் இல்லை. டீம் உருவானா பிசினஸ் செஞ்சா ஒவ்வொரு நாளும் ஃபுல் டைம் இதை செஞ்சா உண்மையிலே நல்லா சம்பாதிக்கலாம்ங்கிறது மிக தெளிவா விளங்குது.
thank you sir, thank you sir, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. ஒருத்தரோட வருமானத்தெல்லாம் ஓப்பன் பண்ணி காமிக்க மாட்டாங்க. ஸோ அதே மாதிரியே வந்துட்டு இன்னொரு ஒரு ப்ரொஃபஷனல், ஒரு லாயர் அவரு பாருங்க, நீங்க போலீஸையும் பார்த்திருப்பீங்க, லாயரையும் பார்த்திருப்பீங்க. இன்னொருத்தவங்க வேற ப்ரொஃபஷனல் இருந்து வந்திருக்காங்க. காயத்ரி சங்கர் we do அவர்களுக்கு welcome பண்றேன். Welcome madam,
sir வணக்கம் சார்.
வணக்கம்.
என்னோட பேர் காயத்ரி, நான் டீச்சரா இருக்கிறேன். திருநெல்வேலியில இருந்து பேசுறேன் சார். ஆக்சுவலா என்னோட அம்மா அப்பா ரெண்டு பேரும் வந்து என்னன்னா மந்த்லி சேலரி வாங்குறவங்க தான். ஸோ மாசம் முதல்ல வந்து என்னன்னா நிறைய செலவு பண்றதுக்கு பைசா இருக்கும். மாச கடைசி ஆக ஆக பைசா வந்து இருக்காது. அப்ப எங்க அம்மா என்கிட்ட சொல்லிதான் வளர்த்தாங்க, பைசா இல்ல நீ எதுவும் கேட்க கூடாது அப்படின்னு. இதே மாதிரியே நானும் டீச்சரா தான் இருக்கிறேன். ஆனாலும் என் பிள்ளைங்களுக்கு இதையே நான் சொல்ல வேண்டியதா இருக்கு. ஸோ இந்த ராயல் கியூ இந்த ரோபோடெக் வந்ததுக்கு அப்புறமா எனக்கு எல்லாமே கத்து கொடுத்து இன்னும் நிறைய பேருக்கு கத்து கொடுக்கவும் வச்சிருக்காங்க. இதுல இருந்து பாத்தீங்கன்னா அந்த கடவுள் வந்து கொடுத்தா கூரையை பிச்சுட்டு கொடுப்பாங்கன்னு சொல்ற மாதிரி சொல்றபடி டைரக்ட்ல இருந்து அதுக்கப்புறமா வந்து ஒவ்வொரு இதுலயுமே வந்து ஒவ்வொரு லெவல் போகும்போது நம்மளுக்கு எல்லா விதத்துலயும் நம்மளுக்கு பைசா வந்துட்டு இருக்கு. சோ இதே மாதிரி கத் ஒரு நிம்மதி வந்திருக்கு, ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. என் பிள்ளைங்க நாளைக்கு வந்துட்டு மாச கடைசியில நிறைய பைசா இருக்கும், அவங்களுக்கும் இந்த மாதிரி கஷ்டப்பட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு காரணம் வந்து நல்ல விஷயத்த இருந்த இடத்துல இருந்துட்டு ஸ்மார்ட்டா நிறைய பேருக்கு கொண்டு போறதுதான் காரணம். நம்ம உடல் உழைப்பு மட்டும்தான் போட்டு எல்லாருக்கும் வந்து பணம் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறத மாத்தி இருந்த இடத்துல இருந்துட்டு ஒரு போன் மூலமா ஜூம் மீட் மூலமா இவ்வளவு தூரம் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைச்சு கூட பார்க்கல. இங்க வந்ததுக்கு அப்புறம் எனக்கு ஒரு நல்ல நம்பிக்கை கிடைச்சிருக்கு. இதே மாதிரி நிறைய பேர் வாங்க, வந்து என்ன என்னை மாதிரியே நிறைய பணம் சம்பாதிங்க அப்படின்னு சொல்றேன். Thank you Royal Q Robotech.
Thank you madam. பாருங்க, டீச்சரா இருக்காங்க. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த நான் பள்ளி பருவத்துல அறம் செய்ய விரும்புன்னு கத்துக் கொடுத்த ஒரு இடம் தான் அங்க டீச்சர். அந்த அறத்தை தான் எனக்கு ரொம்ப பிடிச்சி இன்றைய வரைக்கும் அதை வந்து நாங்க வந்துட்டு பின்பற்றிட்டு இருக்கோம். அதே அறத்தை சொல்லி கொடுத்தவங்க, அந்த அறத்தை வந்துட்டு பாதுகாக்கிற போலீஸ், அந்த அறத்தை வந்துட்டு நிலைநாட்டுற அட்வொகேட்ஸ் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு என்ன என்ன தேவைப்படுது? இன்னைக்கு நமக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு நேர்மையான முறையில ஒரு பிசினஸ் தேவைப்படுது. அது நம்ம ராயல் கியூவோட பிசினஸா இருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவரை போலவே எழில் அவர்களை வந்து நான் welcome பண்றேன். We do லீடரா இருக்காரு. Welcome leader.
Hello everyone, என் பேர் வந்து எழில். நான் வந்து இப்போ வீட்டை முடிச்சு ஜனவரி எண்டில் முடித்தேன். ஸோ அப்போலேருந்து இப்போ வரைக்கும் கொஞ்சமோ நிறையவோ நான் டெய்லியும் இன்கம் வந்துட்டே இருக்கு. இன்கம் வராத நாளே இல்லை. ஸோ நான் ஹாப்பியாக இருக்கு சார். ஸோ அதே மாதிரி வந்து நம்ம பார்ட்னர்ஸும் ஃபுல்லாக ட்ரைன் பண்ணிட்டு இருக்கேன். அவங்களும் கூடிய சீக்கிரம் வீட்டை முடிக்க போகிறாங்க sir. Super sir. So thank you thank you.
Thank you thank you so much. And இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க. அதை முடிச்சுட்டு அடுத்த கட்ட தலைவர்களை நோக்கி நம்ம போவோம். And Sri, welcome sir. Hello, welcome.
Sir sir வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். சொல்லுங்க
நான் தே தேனியிலேருந்து பேசுறேன் சார். என் பேர் சீனிவாசகன்.
சொல்லுங்க.
நான் பத்தொன்பது வருஷமா கான்ட்ராக்டர் சார். அது எவ்வளவு சம்பாதிச்சுப்போம், எவ்வளவு செலவழிச்சுப்போங்கிறது தெரியும். எனக்கு நெட்வொர்க்கே கம்ப்ளீட்டா தெரியாது, ஜீரோ. நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நெட்வொர்க் எடுத்தது வந்து இதுதான். இதுக்கு முன்னாடி எந்த நெட்வொர்க் பண்ணல. இது மாதிரி நான் இது கவர்மெண்ட்ல சம்பாதிக்கிறதை காட்டி இது நல்ல ஒரு நேர்மையான சம்பாத்தியம் பண்றது ஒரு மிகப்பெரிய மன திருப்தி இருக்கு. மன திருப்தி இருக்கு.
Super sir, super.
நம்ம சம்பாதிக்கிறது நம்ம தான் வச்சுக்கிறோம், நம்ம ஃபேமிலி தான் கொடுக்க போறோம். நான் கான்ட்ராக்ட்ல நிறைய பண்ணிருக்கேன். அதே போல இன்னொன்னு பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதாவது மண்ணையும் மனிதனையும் காப்போம்ன்ற ஒரு இதுக்காக ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் பண்ணிட்டு இருக்கேன். அதே மாதிரி மண் மனிதனை கோடீஸ்வரனாக்கும் என்ற எண்ணத்தோடு நம்ம இதுல பயணம் பண்ணிட்டு இருக்கோம் சார். அதுல மிகப்பெரிய சந்தோஷம் சார் எனக்கு. இந்த இதுல மிகப்பெரிய சந்தோஷமா இருக்கு, ஆத்ம திருப்தியா இருக்கு.
Thank you sir.
நிறைய பேர் வந்து நான் திறந்து வைத்த புத்தகம், நான் திறந்து வைத்த புத்தகம் சொல்லுவாங்க. இது வரைக்கும் நான் யாரையும் பார்த்ததில்லை. அந்த திறந்து வைத்த புத்தகத்தை உங்க மூலமா நீங்க திறந்து வைத்த புத்தகமா இருக்கு.
திண்டுக்கல்ல இருந்து ராமர் அவர்களை welcome பண்றோம். Welcome sir.
வணக்கம் சார்.
வணக்கம்.
என்னோட பேர் ராமர். நான் சொந்த ஊர் திண்டுக்கல். எனக்கு ட்ரேடிங் பற்றி எந்த ஒரு நாலேஜும் கிடையாதுங்க. நம்ம வந்து ரெண்டு வெபினார் பற்றி எனக்கு புரிதல் கிடைச்சி நான் பாட் ஆகிட்டு நீங்கள் நல்ல கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் டாலருக்கு மேலே ஏர்ன் பண்ணியிருக்கேன். என்னோட ஷேரை ஷேர் பண்ணுறேன் சார். என்னோட ஸ்க்ரீன் ஷேர் பண்ணுறேன்.
ஆ ஷேர் பண்ணுங்களேன். ஒருத்தர் ஷேர் பண்ணிட்டாரு, இன்னும் கொஞ்சம் நிறைய பேர் ஷேர் பண்ண வேண்டியது இருக்கு. அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, லாஸ்டா ஷேர் பண்ணிக்கலாம் சார். லாஸ்டா வந்துட்டு பாத்தீங்கன்னா அஸ்வின் ரியாஸ், ஓகே, அவர் ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. நான் காட்டியே திருவேன். சரி, ஓகே, ஷேர் பண்ணுங்க. Okay, no problem. So நிறைய பேர் வந்துட்டு வருமானத்தை காட்ட மாட்டாங்க. ஸோ இங்க வந்துட்டு எல்லாமே வந்து ஓப்பன் தான். மூஞ்ச காமிச்சு பேசுறதுல இருந்தாலும் சரி, லைவ் எங்களோட ஆஃபீஸா இருந்தாலும் சரி, அண்ட் வருமானம் தாங்களாலும் சரி, எல்லாத்தையுமே வந்துட்டு பாத்தீங்கன்னா ஓப்பனா காட்டுறாங்க. சூப்பர் சார். இது Right,
என்னோட நாம சார். டெய்லியும் தான், எல்லா நாளுமே லாபம் தான் எனக்கு.
ஓகே,
டெய்லி இன்கம் கொடுத்துட்டு தான் இருக்கு ராயல் கியூ எனக்கு.
சூப்பர்.
அதுங்க
Right, okay. Revenue ரிவார்ட்ஸுக்கு போங்க, ரிவார்ட்ஸுக்கு போங்க. Okay, super super sir, வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள் சார்.
பாருங்க சார், முந்நூற்றி டாலர் கொடுத்துருக்கு சார் எனக்கு.
அருமை சார், அருமை அருமை அருமை, சூப்பர். சூன் நீங்க வந்துட்டு we three ஆக போறீங்க. நன்றி sir, thank you, thank you so much. And அதை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா அந்த வி டூல வந்துட்டு லாஸ்ட் ஒன் ஸ்ரீலங்காவை சேர்ந்த அஸ்பின் ரியாஸ் அவர்களை welcome பண்றேன்.
Thank you sir.
Welcome sir,
Good evening sir. Good evening everyone.
good evening.
என் பேர் அஸ்மி. நான் ஸ்ரீலங்காவில் காத்தாங்குடியிலேருந்து பேசுகிறேன். நான் ட்ரேடிங் பண்ணுறதுக்காக மட்டும்தான் இந்த ராயல் குரூப் போர்டுக்கு நான் வந்தேன். ஆனால் பட் இதில் இருக்கக்கூடிய இந்த ரிவார்ட் ப்ரோக்ராம் எனக்கு பிடிச்சி இதன் மூலம் நான் வீட்டு வாங்குற லெவலில் நான் இருக்கிறேன். எனக்கு கீழே ஐம்பதுக்கும் மேற்பட்ட நபர்களுக்கு நான் ட்ரைனிங்கும் கொடுத்துட்டு இருக்கிறேன். இதன் மூலம் எனக்கு டெய்லி வருமானம் டெய்லி வந்து கொண்டிருக்கிறேன். நான் ஸ்க்ரீன் ஷேர் பண்ணி காட்டலாம், ஆனால் டைம் இல்லைங்கிறதுக்காண்டி நான் ஷார்ட்டாக முடிக்கிறேன். ட்ரேடிங்கை விட அதிகமாக சம்பாதிச்சிருக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்க சேர்ந்து பயணிப்பேன். Thank you sir.
Thank you, thank you so much. And நன்றிங்க. எனக்கு இதுக்கப்புறம் நிறைய டைம் இல்லை. V three, V four, V five நான் இருக்க வேற. ஸோ அதனால யாரெல்லாம் வி த்ரீயா இருக்கீங்களோ கேமரா ஆன் பண்ணி வச்சுட்டு சொல்றவங்க மட்டும் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. Thank you so much. அந்த வகையில வந்து ஃபர்ஸ்ட் ஹேண்ட் ரைஸ் பண்ணவங்க Mercy Rani madam, welcome, welcome Mercy Rani madam.
Good evening sir. என்னோட பேரு மெர்சி ராணி. நான் சேலம் பக்கத்துல ராசிபுரங்கிற ஊர்ல இருந்து பேசுறேன். நான் பதினேழு வருஷமா சிபிஎஸ்சி ஸ்கூல்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். நான் ஒரு டீச்சர். பட் இப்ப முழு நேரமா நான் ஒரு ட்ரேடரா இருக்கேன். ஒரு ட்ரேடிங் சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு டீச்சராகவும் ஒரு ட்ரைனராகவும் இருக்கேன்னு சொல்லி ரொம்ப பெருமையோட சொல்லிக்கிறேன். நான் ரொம்ப நேரம் வேஸ்ட் பண்ண டைம் விரும்பல. நான் என்னோட ஸ்கிரீன் ஷேர் பண்ணி நான் என்னுடைய இன்கம் உங்களுக்கு காமிக்கிறேன்.
Yes yes share பண்ணுங்க.
இந்த மாதிரி ஒரு இன்கம் வந்து உண்மையிலேயே சம்பாதிக்க முடியுமான்னு எனக்கு தெரியல வேற எங்கேயுமே. நேர்மையான வழியில ரொம்ப அழகா வந்து நான் சம்பாரிச்சிட்டு இருக்கேன். இது நீங்க இப்ப பாக்குறது என்னுடைய ட்ரேடிங் இன்கம். என்னோட கேபிட்டல் எவ்வளவு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி எனக்கு டெய்லியுமே இன்கம் வந்துட்டு இருக்கு. அடுத்தது நீங்க பாக்குறது என்னுடைய டீம் இன்கம். இதுவும் பாருங்க, நான் பண்ற சர்வீஸ், என்னுடைய பிசினஸ் கிடைக்கிற income, activation gain, direct quantification, team quantification. Thank you sir, thank you so much sir.
Thank you, thank you so much. First class, ஒண்டர்ஃபுல்லா short and ஸ்வீட்டா சொல்லியிருக்காங்க. ஸோ அதே போல வந்து பாத்தீங்கன்னா அப்துல் சமாதானி அவர்களை வந்துட்டு சென்னையில இருந்து அழைக்கிறோம். Welcome mister Abdul Samadani அவர்கள், welcome.
வணக்கம் வணக்கம் சார். என்னோட பேர் வந்து அப்துல். நான் வந்து சென்னையில ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன். ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருந்தேன், ஓகேங்களா. இப்போ அந்த வேலையை குயிக் பண்ணிட்டேன். என்ன என்னோட இன்கம், நான் வி த்ரீயா இருக்கிறேன். நான் ட்ரேட் பண்ண மட்டும்தான் வந்தேன் இங்க. ஆனா எனக்கும் இதுல இருக்கக்கூடிய இன்கம் பொட்டன்ஷியல்லாம் சொல்லி என்னையும் ஒரு ரோபோடெக் டீம்ல இருக்க அத்தனை பேரும் சேர்ந்து எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணி we three ஆக்கியிருக்காங்க. என்னோட ஜஸ்ட் ஒரு லாஸ்ட் மந்த் இன்கம் எவ்வளோனா ஒரு அறுபதாயிரம் சார். நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கிறேன் சார். ஆட்டோல கூட எக்ஸாம்பிள் கனெக்ட் பண்ணீங்கன்னா ஒரு நாலு மாசம் பன்னெண்டு மணி நேரம் உழைச்சாதான் இந்த அறுபதாயிரம் ரூபாய் கிடைக்கும். ஜஸ்ட் வெரி அமேசிங், ரொம்ப ஒரு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி சார். நன்றி, வணக்கம்.
நன்றி, வண்டு வணக்கம், வணக்கம். ஸோ அதே போல வந்து பாத்தீங்கன்னா வி த்ரீயா இருக்கக்கூடிய சௌந்தரராஜ் அவர்களை welcome பண்றேன். Welcome Soundararaj sir.
வணக்கங்க, நான் சவுந்தரராஜ், நான் திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்து பேசுறேன். நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதினெண்டு வருஷம் எம்என்சி கம்பெனிலாம் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஓகேங்களா? இந்த ராயல் கியூ நெட், எனக்கு நெட்ஒர்க் பத்தி எனக்கு தெரியாது. இந்த நெட்ஒர்க் வந்து ராயல் கியூ நெட்ஒர்க் நல்லபடியா மார்க்கெட்டிங் நல்லா இருக்கிறதுனால தான் இந்த இதை பிடிச்சி நீங்க வந்து ஒரு வி த்ரீன்ற ஒரு லெவல்ல வந்திருக்கேன். ஒரு மூவாயிரம் பேருக்கு ட்ரைனிங்கும் கொடுத்துட்டு இருக்கேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலாயிரத்தி ஐநூறு டாலர் வந்து நான் வந்து சம்பாரிச்சிட்டு சம்பாரிச்ச நெட்ஒர்க்ல. ஓகேங்களா? இதுக்கெல்லாம் ரொம்ப நன்றி சொல்லணும்னா ராயல் கியூக்கும் ரோபோட்டுக்கும் ரொம்ப நன்றி சொல்றேன். Thanks.
Thank you, thank you so much. அதை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா லோகநாதன் அவர்களை welcome பண்றேன். Welcome mister Loganathan.
எல்லாருக்கும் வணக்கம். நான் கோயம்புத்தூர் பக்கத்தில் திருப்பூர் மாவட்டத்துலேருந்து பேசுகிறேங்க. நான் ஒரு கார்மெண்ட் ஸ்விங் மிஷின் மெக்கானிக்கு. இதை பற்றி இந்த நெட்ஒர்க்கு பற்றி பேசவே தெரியாது எனக்கு. பக்கத்து வீட்டுக்காரங்க கூடயே கூடயே பேசவே மாட்டேன். ஆனால் ராயல்கியூ ரோபோடெக் மூலிமா நான் ட்ரேடு கற்றுக்கிட்டு நெட்ஒர்க்கிங்கை சும்மா பேச்சுவாக்கில் பேசி எல்லாத்துக்கும் நல்வழி கா காமிக்கிறதை நான் கற்றுக்கிட்டேன். மற்ற நெட்ஒர்க் மார்க்கெட்டிங்கோட இது மெர்சி மேடம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஈஸியான மெத்தடு. அதை நான் கற்றுக்கிட்டு இது வரைக்கும் ஒரு பத்து லட்ச ரூபா சம்பாதிச்சிருக்கிறேங்க. We three level achieve பண்ணிக்கிறேன். கம்மிங் சூன் we four ஆக போகிறேன். Thank you Robotech and thank you sir.
Thank you so much. And அடுத்து அதை தொடர்ந்து வி த்ரீயா இருக்கக்கூடிய சேலம் சரவணன் அவர்களை welcome பண்றேன்.
சார் வணக்கம். நான் வந்து ஒரு சாஃப்ட்வேர் ப்ரொஃபஷனலாக இருந்தேன். எனக்கு எனக்கு ஓன் பிஸ்னஸ் தான். அப்படிங்கிற வருமானம் என்ன பணம் தான் இருக்கும். எனக்கு ரெகுலராக ஒரு வருமானம் ட்ரேடிங் பண்ண தான் வந்தேன். ட்ரேடிங் பண்ண ரோபோட்டிக் டீம் அன்பு சார் மென்டார் சார்ட்ட பேசிட்டு தான் ட்ரேடிங் பண்ணிட்டு இருந்தேன். இது ரொம்ப நல்லா ட்ரேடிங் பண்ணிட்டு நண்பருக்கு சொல்ல ஆரம்பிச்சேன். சொல்ல ஆரம்பிச்ச உடனே அப்புறம் சார் என்னன்னாரு, என்ன பண்ணி டீம் ஒர்க்காக பிஸ்னஸாக பண்ணுறேன்னு கேட்டாரு. சார் பண்ணுறேங்க சார், நல்லா இருக்கு, நான் நாலு பேருக்கு சொல்றேன் அப்படின்னு. அப்புறம் சார் சொன்னதுக்கு பிஸ்னஸாக பண்ணாத ஒரு லைனை மாற்றி போடுங்க, நல்ல பிஸ்னஸ் டெவலப் பண்ணலாம்னு சொன்னார். சார் சொன்னபடி அப்படி லைனை மாற்றி போட்டேன். இன்னைக்கு நான் we three promote ஆகிருக்கிறேன். நல்லா சப்போர்ட் பண்ணுது. இன்னைக்கு வந்து நான் ரோபோட்டெக் ஒரு பொறுப்பு கொடுத்து எனக்கு என்ன ஒரு காமன் கோச்சா இருக்காங்க சார். ஸ்க்ரீன் ஷேர் பண்ணி காமிக்காங்க சார். டைம் ஆ சார்.
ஆ ஓகே, டைம் ஆயிடுச்சுங்க சார், பரவாயில்ல இருக்கட்டும், நோ ப்ராப்ளம் சார். ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்து வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. ஸோ மிஸ்டர் கிஷோர் சார் இருக்காரு அண்ட் நியூலி குவாலிஃபைடு இருக்காரு. ஸோ ஷேர் பண்ணுங்க சார், ஷேர் பண்றீங்களா?
பண்ணிட்டு பண்ணிட்டு பண்ணிட்டேன் சார், பண்ணிட்டேன்.
ஓகே, பண்ணிட்டு
எனக்கு நல்ல ஒரு வருமானம் கொடுக்குது. அருமையான பாட்டு. நான் நானும் சாஃப்ட்வேர் வந்து இந்த மாதிரி சாஃப்ட்வேர் யூஸ் பண்ண முடியாதுங்க. இந்த மாதிரி எவ்வளோ வருமானம் பண்ணியிருக்கிறேன். டெய்லி எனக்கு இன்கம் வந்துட்டு இருக்குங்க சார். டெய்லி எனக்கு இன்கம் வந்துட்டு இருக்கு.
super sir,
Thank you sir.
super sir. So பாருங்க, மொபைலுக்கு உள்ளேயும் வெளியும் யாம் இருக்க பயமேன். Okay, super sir, first class, wonderful sir. அதே போலயே வந்து பாத்தீங்கன்னா மிஸ்டர் சிவராமன் சார் அவர்களை welcome பண்றேன். Welcome mister Sivaraman sir.
வணக்கம் சார். ரொம்ப நன்றி. எனக்கு இந்த வாய்ப்பை வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் எடுத்தேன். ரொம்ப எக்ஸலண்டான வாய்ப்பு. நான் வந்து நேர்மையா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஆள். நான் என்னோட ஷேர் பண்ணிட்டு நான் பேசிடுறேன், ஏன்னா என்னோட பாட்டை நான் காட்டணும் அப்படின்றதுனால.
Super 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 super.
So it's good way, it's good way.
Okay okay sir. அதனால வந்து ரொம்ப நேர்மையான வழியில சரியா சம்பாதிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு, யாரையும் நம்ம ஏமாத்தாம அற்புதமான ஒரு விஷயம். இப்ப நான் என்னோட என்னுடைய வருமானத்தை காட்டுறேன் பாருங்க. இதுல நான் நிறைய சம்பாதிக்கிறேன் அப்படின்றத விட எனக்கு இதுல ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு பாருங்க இந்த ஐம்பத்தி ஆறு டாலர் பக்கம் வந்திருக்கு. இது எப்படி வந்திருக்கு அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். எத்தனை பேர் மூலியமா வந்திருக்கு அப்படின்றத நீங்க பார்க்கணும். இது வந்து பாத்தீங்கன்னா என்னோட டைரக்டா இருக்கக்கூடிய நபர்கள் ஸ்கிரீன்ல தெரியுது. இது என்னுடைய டீம்ல இருக்கக்கூடிய நபர்கள். இன்னைய டேட் மேல பாத்துங்க, இந்த டேட்டை இருபத்தி அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இத்தனை பேரு இன்னைக்கு ப்ராஃபிட் பண்ணிருக்காங்க. நல்லா புரிஞ்சுங்க, ஆள் சேர்க்கிற பிசினஸ் இல்லைங்க இது. லெப்ட்ல ஒரு ஆளை போடு, ரைட்ல ஒரு ஆளை போடுன்ற வியாபாரம் இல்ல. இத்தனை பேருக்கு இந்த வியாபார வாய்ப்பை கொடுத்து இந்த பாட்டை வாங்க வச்சு அவங்களோட பணத்தை அவங்க கிட்ட கொடுத்து நாங்க ட்ரேடிங் கத்து கொடுத்து இத்தனை பேர் இன்னைக்கு மட்டும் ப்ராஃபிட் பண்ணிருக்காங்க. சரிங்களா? அதுல ஒரு வருமானம் எனக்கு இன்னைக்கு வந்திருக்கு. அதுதான் இன்னைக்கு ஐம்பத்தாறு டாலர். சோ மகிழ்வித்து மகிழ் அப்படின்னு சொல்ற மாதிரி ரொம்ப அற்புதமா இருக்கு. ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா நாங்க வந்து ட்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்கோம், நம்பிக்கையா கொடுத்துட்டு இருக்கோம். Thank you sir.
என்னை பத்தி உங்களுக்கு ஆல்ரெடி ஸ்டார்டிங்ல சொல்லியிருப்பேன். என்னோட ஃபாதர் ட்ரேடர். ஸோ அதனால ட்ரேடிங் ஒரு தொழிலை நான் கண்டிப்பா எடுத்துட்டு இருந்தேங்க. ஸோ நான் வந்து ஒரு ஜீரோ மார்க்கெட்டர். நான் வந்து இப்போ நான் ராயல் கியூல சேர்ந்ததுக்கு அப்புறம், ரோபோட்டிக்ல சேர்ந்ததுக்கு அப்புறம் நான் என்ன பெருமையா சொல்லிக்கிறது வந்து நான் ஒரு ஆர்கானிக் மார்க்கெட்டிங் மார்க்கெட்டர்னு சொல்லுவேன். காரணம் சார் சொன்னது போல நான் மெனக்கிடவே இல்லைங்க. ஏறத்தாழ என்னோட டீம் ஸ்ட்ரென்த்தை உங்களுக்கு நான் காமிக்க விரும்புறேன். ஆஹ் பாத்தீங்கன்னா ஏறத்தாழ முன்னூத்தி எழுபது பேர்கிட்ட நெருங்கிட்டு இருக்கு. முன்னூத்தி எழுபது பேர் நெருங்கும் பொழுது உங்களுக்கு நீங்க பாப்பீங்க அந்த டீம் ஸ்ட்ரென்த் வேர்ல்டு வைடு பதினேழு கண்ட்ரீஸ்க்கு பதினேழு கண்ட்ரீஸ் கிட்ட எடுத்தாலும் நான் வந்து நான் வந்து சர்வீஸ் கொடுத்துட்டு இருக்கேன். அண்ட் பர்சனலா முன்னூத்தி எழுபது பேருக்கும் ட்ரைனிங்கும் கொடுத்துட்டு இருக்கேன். நானும் சம்பாதிக்கிறேன். இது எல்லாமே எங்க கிடைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய வண்டர்ஃபுல்லான இந்த பாட்டில கிடைக்குது. என்னோட உணர்ச்சியை கண்டிப்பா ஒரே ஒரு வரியில சொல்லணும். நான் என்னோட லைஃப்க்கான ரிட்டையர்மெண்ட்டை நான் செட்டில் அவுட் பண்ணிட்டேன். அது மட்டும் இல்லாம என் ஃபேமிலியும் நான் செட்டில் அவுட் பண்ணிட்டேன். இந்த உலகத்தை விட்டு நான் போகும் பொழுது இந்த பாட்டோடைய பாஸ்வேர்டும் மெயிலும் என்னோட குடும்பத்தாரிடம் இருக்கு. அவங்க கண்டிப்பா நான் இல்லைனா கூட அவங்க சர்வே பண்ணுவாங்க. எல்லோருமே if not now then when, அந்த கேள்விக்கு நீங்களே பதில் சொல்லி கண்டிப்பா நாளைக்குள்ள ஆக்டிவேட் பண்ணுங்க. Thank you very much sir.
Thank you so much. Very excellent, excellent sir, super sir. இப்போ அடுத்த ஒருத்தரை நான் கூப்பிட போறேன். ஸோ அவரை கூப்பிடுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா டெஃபினட்டா ஒரு ஏவியோட தான் நம்ம வந்து கூப்பிட போறோம். ஸோ அதுதான் நியாயமும் கூட. ஸோ அப்படி ஒருத்தரை நான்